வணக்கம், ஜெயஹிந்த். பிரதமர் Modi அவர்கள் ஒரு அஃபிஷியல் விசிட் ஜப்பான் போனதை நம்ம பார்த்தோம். ரொம்ப முக்கியத்துவமான வாய்ந்த ஒரு விசிட் இது. ஏன்னா சைனாக்கு நேரடியாக போகாமல் ஜப்பான் போயிட்டு அவர் சைனா போகிறார். இதில் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங் இருக்குது, ஸ்ட்ராட்டஜிக் மெசேஜிங் இருக்குது, எக்கனாமிக்கலாக ரெண்டு நாடுகளும் எப்படி போகும். ஸோ முதல்ல இந்தியாவையும் ஜப்பானையும் கனெக்ட் பண்ணக்கூடியது என்ன? சமயம், புத்த சமயம் தான் இதை நம்ம ரெண்டு பேர் நாட்டையுமே கனெக்ட் பண்ணக்கூடியது. புத்த மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஜப்பானியர்களுக்கு அந்த மதத்தோட ரூட் ஆணி வேர் அப்படின்றது இந்தியாவில் இருக்குது. அதே மாதிரி ஒரு டைம் டெஸ்டட் பார்ட்னர்ஷிப், இந்தியாவுடைய அந்த சக்ஸஸ் ஸ்டோரி அப்படின்றது மாருதி சுசுகி பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பித்து இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் பல ஜப்பானிய நிறுவனங்கள் இங்கே இருக்காங்க. இந்தியாவுடைய மேஜர் ப்ராஜெக்ட்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஜப்பானோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பார்ட்னர்ஷிப்பும் இருக்குது. ஓகே, இப்போது என்னென்ன கெயின்ஸ் என்னென்ன சேர்ந்துருக்குன்னு பார்க்கணும். $68 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜப்பான் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. முக்கியமான விஷயம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வருது அப்படின்னு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு பேக்ட் ஒன்று போட்டாங்கன்னா அது ப்ராக்டிக்கலாக அடுத்தடுத்தது வரும். சில 50% வரும், சில 60% வரும். ஆனால் ஜப்பான் மட்டும்தான் இதுக்கு முன்னாடி போட்ட $35 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை டைமுக்கு முன்னாடியே அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த $68 பில்லியன் அடுத்த 10 வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக நம்ம நாட்டுக்குள்ளே வரும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட் இது. நான் பிரதமர் அவர்கள் அங்கே போய் ஒரு அறைகோல் விடுத்தார், come and make in India, make for the world அப்படின்ட்டு. இந்தியாவில் வந்து பண்ணுங்க, உலகத்துக்கே பண்ணுங்க அப்படின்றது தான் அதில் இருந்தக்கூடிய மிக முக்கியமான மெசேஜ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானோடைய அதி தொழில்நுட்பம் வாய்ந்த சில முக்கியமான தொழில்நுட்பங்கள், குறிப்பாக செமிகண்டக்டர், ஏஐ மற்றும் க்ளீன் எனர்ஜி, இது இந்தியாவுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி மேக் இன் இந்தியா ஜப்பானில் உற்பத்தி கொண்டு வரதுக்கான சூழ்நிலை அங்கே இல்லை. நான் ரொம்ப காஸ்ட்லியான ஏரியா அது, இடம், நாடு அது, மேன் பவர் இல்லாத நாடு. ஸோ இந்தியாவை அதை லீவரேஜ் பண்ணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்தது 50,000 இந்தியர்களுக்கான ஒர்க் வீசாவை ஜப்பான் கொடுக்க போகிறாங்க. வரக்கூடிய காலங்களில் 5 லட்சமாக போக போகுது. இங்கே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம மக்கள் ஜப்பானிய மொழியை கற்றுக்கிறதுக்கு பெரிய லெவலில் ஆர்வம் காமிக்காதது. ரெண்டாவது, ஜப்பானில் நீங்கள் வாழணும் அப்படின்னா அவங்களுடைய கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. அந்த கலாச்சாரத்துக்கு ஒத்து போய் தான் நம்ம அந்த நாட்டில் வாழ முடியும். இந்தியர்களை வரவேற்கக்கூடிய, இந்தியர்களை மதிக்கக்கூடிய பல நாடுகளில் ஜப்பானும் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஃபென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி. டிஃபென்ஸ் அண்ட் செக்யூரிட்டியில் ரேடார் ஆண்டனா மிக மிக முக்கியமானது. 5ஆம் தலைமுறை, 6ஆம் தலைமுறைன்னு என்ன பேசினாலும் ரேடார் தொழில்நுட்பம் மிக முக்கியமானது. அதில் ரேடாருக்கு உண்டான கண்ணா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனா தான். அதில் யூனிகான் சொல்லி யூனிஃபைடு காம்ப்ளெக்ஸ் ரேடியோ ஆண்டனா, இதை இந்தியாவும் ஜப்பானும் கூட்டாக தயாரிக்க போகிறாங்க. மிகப்பெரிய டெக்னாலஜிக்கல் லீப் ரெண்டு நாடுகளுக்குமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேரிடைம் செக்யூரிட்டி கோஆப்ரேஷன்.
இரண்டு நாட்டுகளுடைய கடற்படை, கப்பல் கட்டமைப்பு மற்றும் கப்பல் பராமரிப்பு, இதில் மூணுத்துலேயுமே நம்ம ஒன்றா சேர போகிறோம். குறிப்பாக சப்மரைன் அப்படின்றதுல மிக முக்கியமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை இந்தியாவும் ஜப்பானும் போட போகிறாங்க. ஜப்பானீஸ் சப்மரைன் டெக்னாலஜி அப்படின்றது உலகத்தரம் வாய்ந்தது, அது இந்தியாவுக்கு இப்போ கிடைக்க போகுது. அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டி மற்றும் இன்டெலிஜென்ஸ் ஷேரிங், இது ரொம்ப முக்கியமானது. ஜப்பானோட நேரடி ஒப்பந்தம் நம்ம வச்சுட்டது கிடையாது. இந்த முறை பார்த்திங்கன்னா இதுவும் ஆரம்பிக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் அண்ட் டெக்னாலஜி, ஸ்பேஸில் இஸ்ரோ நிறுவனம் ஜப்பானுடைய ஜாக்ஸோ நிறுவனம் கூட்டு சேர்றாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நிலவோடைய தென் துருவத்தில் போய் இந்தியா இறங்குச்சு. அதே இடத்துல ஜப்பானும் போய் இறங்குனாங்க. ஒரு முறை ஃபெயில் ஆகி அடுத்த முறை இறங்குனாங்க. இதில் அந்த லேண்டர் அப்படின்ற தொழில்நுட்பம், இந்த லேண்டரை கொண்டு போய் இறக்குனதில் இந்தியா ஒரு சர்வ வல்லமைப்படுத்த நாடாக தன்னை ப்ரூவ் பண்ணுச்சு. அந்த லேண்டர்லேருந்து வெளியில் வரக்கூடிய ரோவர் சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு பொருளை சோதனை செய்து வெற்றி பெற்ற நாடாக ஜப்பான் இருக்குது. இப்போ ரெண்டுமே கூட்டு சேரும் பொழுது நம்மளுடைய அடுத்தடுத்த மிஷன் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் ஸ்பேஸ் டெக்னாலஜியில் வரப்போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டு, 18% குளோபல் ஜிடிபி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூட்டராக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைனாவை நம்பி இருக்கக்கூடிய சப்ளை செயினை இந்தியாவுக்கு மாற்றுறதுக்கு ஜப்பானுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து கிடைக்கிது. அதே மாதிரி ஜப்பானீஸோட மேனுஃபேக்சரிங் சுசுகி நிறுவனம் நம்ம சொல்லவே வேணாம். அடுத்தடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் அவங்க உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பீப்புள் டு பீப்புள் எக்ஸ்சேஞ்சு, இதில் 50,000 பேர் ஜப்பானில் வந்து ஆட்கள் கிடையாது. ஜப்பானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து வந்து சைனா கிடையாது, அவங்களுடைய குறைந்து இருக்கக்கூடிய மக்கள் தொகை தான். அந்த இடத்துல இந்தியர்களுடைய பங்களிப்பு ரொம்ப மிகப்பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பல மெசேஜஸ் இருக்குது. அமெரிக்காவை கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு எக்கனாமிக் டைவர்சிஃபிகேஷன், இந்த டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் ஆன 27க்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் சந்திப்பு அப்படின்றதுல ஜப்பானோடைய இந்த பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்குது. இந்த 40 கீ மார்க்கெட்ஸில் ஜப்பான் ஒரு மிக முக்கியமான மார்க்கெட். ரெண்டாவது, இந்த வாலட்டைல் சுச்சுவேஷனில் அமெரிக்காவை எதிர்த்து நிற்கக்கூடிய இந்தியாவுக்கு $68 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஜப்பான் கொடுக்குறோன்னு சொல்லும்போது அமெரிக்காவை எதிர்த்து ஜப்பான் இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்குன்ற ஒரு நிலையை அவங்க எடுக்கிறாங்க. மூணாவது, எக்கனாமிக் மற்றும் செக்யூரிட்டி இனிஷியேட்டிவ் அப்படின்றது அமெரிக்கா இல்லாமல் தென்சீன கடல் பகுதி, இந்திய ஓஷன் பகுதிகளில், இந்தியன் ஓஷன் ரீஜன் சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் எப்படி சைனாவை கவுண்டர் பண்ணுறது அப்படின்ற அந்த பேலன்சிங்குமே வந்துருச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கிளியர் கட்டான ட்ரேட் ரீபேலன்சிங் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி குவாட் அலையன்ஸில் அமெரிக்கா இல்லாத ஒரு குவாடு கூட்டமைப்பை நோக்கி இந்தியாவும் ஜப்பானும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. குவாடோடைய ஃபவுண்டர் அப்படின்றது ஜப்பான் தான். இன்றைக்கி ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் இந்தியா குவாட் அலையன்ஸை பற்றி பேசணும் அப்படின்ற போது அமெரிக்கா இல்லாத ஒரு குவாட் அலையன்ஸுக்கு இந்த மூணு நாடுகளும் தயாராகிருச்சு. அதற்குண்டான மிக முக்கியமான விதையுமே இப்போ போடப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி Quad critical minerals initiative, critical மினரலில் ரொம்ப முக்கியமான தேவை இருக்குது. அந்த குவாடோடைய கிரிட்டிக்கல் மினரலில் வரும்பொழுது ஜப்பான் கிட்ட அதுக்கான தொழில்நுட்பம் இருக்குது, இந்தியா கிட்டான அதுக்கான ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது, மினரல்ஸ் ஆஸ்திரேலியாவில் இருக்குது. ஸோ மூன்று நாடுகள் ஒன்று சேரும்போது சைனாவுக்கு இருக்கக்கூடிய அந்த மோனோபோலியை பிரேக் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குவாட் ஷீஷிப் அப்சர்வர் மிஷன் அப்படின்றது இது புதுசாக ஒரு கொண்டு வராங்க. குவாட் ஷீஷிப் அப்சர்வர் மிஷன்றது ஒன்றுமே கிடையாது. இந்த மூன்று நாடுகளுடைய கடற்படைகள் ஒன்று சேர்ந்து சீன கப்பல்களை கண்காணிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஐ கவர்னன்ஸ் மற்றும் எமர்ஜிங் டெக்னாலஜி, இதில் மிக முக்கியமான ஒரு இதை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, ஜப்பான் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. பிரதமர் Modi அவர்கள் போய் இறங்கும் பொழுது ஜப்பானோடைய ட்ரேட் நெகோசியேஷன் டீம் அமெரிக்கா போகிறதா இருந்துச்சு, அதை அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே முந்திரி கொட்டை மாதிரி போய் trump போய் அறிவிச்சார், ஜப்பான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஒப்பந்தம் சைன் பண்ண போகிறோன்ட்டு. ஜப்பான் இப்போ அதை மறுத்திருக்கிறாங்க, மறுக்காமல் அதை மறுத்திருக்கிறாங்க. குறிப்பாக ஜப்பான் இந்தியா அமெரிக்காவுக்கு எதிராக ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய இந்தியா போய் இறங்கும் பொழுது அவங்களுடைய அமெரிக்கா பயணத்தை கேன்சல் பண்ணுது அப்படின்றது அமெரிக்காவுக்கும் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கிளியர் கட்டான மெசேஜ். அதே மாதிரி குவாடில் அமெரிக்காவுடைய கமிட்மெண்ட் கம்மியாயிருச்சு அப்படின்னா அது நிச்சயமாக நடக்க தான் போகுது. இது ஒரு ட்ரைலாட்ரல் கூட்டணியை இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் கூட்டணியை அதை மாற்றுறதுக்கும் கிளியர் கட்டான ஒரு செக்யூரிட்டி ஆர்கிடெக்சரை உருவாக்கிட்டாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையுமே ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கிளியர் கட்டான காம்ப்ரஹென்சிவ் ஃப்ரேம் ஒர்க். மூணு விஷயம், ஜப்பான் கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது, அவங்க நாடுகளில் அதை முதலீடு பண்ண முடியாது. ஏன்னா உற்பத்தியோடைய விலை அப்படின்றது மிக அதிகம். ஸோ இந்தியாவை ஒரு மிக முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக ஜப்பான் இப்போ பார்க்குறாங்க. ரெண்டாவது, கம்மியாகிட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை, வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வேணும், இந்தியர்களுக்கான மார்க்கெட்டை அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. மூணாவது, சைனாவுடைய இந்த so called BRI projects, belt and road இனிஷியேட்டிவில் கோடிக்கணக்கான பணத்தை எந்த ஒரு சிறு நாடுகள், ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் சைனாட்ட போய் எங்களுக்கு வந்து மெட்ரோ வேணும், எங்களுக்கு வந்து பெரிய பாலம் போடணும், ஏர்போர்ட் கட்டணும்னா உடனடியாக அதுக்கு உண்டான பணத்தை கொடுத்து ஒரு சீன நிறுவனத்தை அனுப்பிச்சு கண்ணிமைக்கிற நேரத்தில் அதை கட்டி முடித்து பிறகு அந்த பணத்தை திரும்ப எடுத்துக்கிட்டு அவங்கள அடிமையாக்குறது. இதற்கு கவுண்டர் பேலன்ஸாக இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வேலையை ஜப்பான் தான் ஒரு காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி பண்ணல, தன்னுடைய பணம் க்ரோ ஆகணும், அதே மாதிரி இன்னொரு நாடும் வளரணும் ஒரு நல்லெண்ணத்தோட கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு 1-லிருந்து 2% ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்க பல நாடுகளுக்கு பல ப்ராஜெக்ட்ஸுக்கு கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த ஸ்பேஸை கம்ப்ளீட்டாக சைனா ஆக்குபை பண்ணிருச்சு. மீண்டும் அந்த இடத்துல தான் வரணும் அப்படின்றது தான் இன்றைக்கி ஜப்பானோட விருப்பமும் கட்டாயமும். ஸோ ஜப்பானோடைய பணம், ஜப்பானோடைய தொழில்நுட்பம், இந்தியாவுடைய இம்ப்ளிமெண்டேஷன், இதை கிளியர் கட்டாக பிஆர்ஐக்கு சைனாவுடைய ஆதிக்கத்துக்கு ஒரு கவுண்டர் பேலன்ஸாக கொண்டு வரத்துக்கு பார்க்குறாங்க. இப்போது இலங்கை மாதிரியான ஒரு நாட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வேணும், அவங்க என்ன பண்ணுவாங்க? சொந்தமாக அவங்கக்கிட்ட பணம் கிடையாது. இப்போ பெரிய ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று சீனாட்ட போய் நின்னாகணும், அம்பந்தோட்டை என்ன கதையாச்சுன்னு நம்ம பார்த்தோம். இல்லை அமெரிக்காவுடைய சார்பு நிறுவனமான இந்தியன் IMFட்ட போய் நின்னாகணும். இதுவும் அவங்களுக்கு ஜியோ பொலிட்டிக்கலாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் ஜப்பானோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரைடர்ஸோட வராது. நம்மளுடைய பல மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ஃபண்டிங் அப்படின்றது இருக்குது. ரெண்டாவது ஜப்பனீஸோட கவர்னன்ஸ் பிரின்சிபல்ஸுமே ரொம்ப அதிகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜப்பானுடைய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஸ்ட்ரெயிட் கோட்டில் போகக்கூடிய நாடு அது. லஞ்ச லாவண்யம் இல்லாமல் இவ்வளோ தான் சொல்லி ஃபிக்ஸ் பண்ண போகக்கூடியது. அந்த இடத்துல நமக்கு நிறைய இடத்துல உங்களுக்கே தெரியும் என்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு. ஸோ பிஆர்ஐக்கு ஆல்டர்னேட்டிவாகவும் பார்க்குறாங்க. இந்தியா என்ன மெசேஜ் கொடுக்குது சைனா கிட்டன்னா, நீ என்கிட்ட திரும்ப வந்து பேசுகிற, திரும்ப நட்பாகிற, எல்லாமே சரி, ஆனால் உனக்கும் ஜப்பானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் குறிப்பாக ஜப்பானோட டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி, அந்த இடத்துல இந்தியா எந்த விதமான காம்ப்ரமைஸும் செய்யாது. சிம்பிளாக சொல்லணும்னா இந்திய ஜப்பான் உறவில் உனக்காக நாங்கள் எந்த காம்ப்ரமைஸும் செய்ய மாட்டோம் அப்படின்ற மெசேஜை இங்கேருந்து சைனா போயிட்டு ஜப்பான் போய் ஜப்பான்லேருந்து சைனா போகும்போது நம்ம அதுக்கு வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி அமெரிக்கா இல்லாத ஒரு உலகத்துக்கு தயாராகக்கூடிய மெசேஜை ஜப்பானும் பார்த்துட்டாங்க. அமெரிக்காவை நம்பி ஜப்பானுடைய பாதுகாப்பை இனிமேல் வைக்க முடியாது அப்படின்ற போது தான் அவங்களுடைய பாதுகாப்பு செலவை GDP அதிகப்படுத்துகிறாங்க. குறிப்பாக அவங்களோட டிஃபென்ஸுக்காக சைனா வந்து ஜப்பான் அட்டாக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தீவு நாடு, கடல் வழியாக தான் போயாகணும். அப்போ கப்பல்களை எதிர்கொள்ளணும் அப்படின்ற போது அந்த கப்பல்களை வீழ்த்துறதுக்கான ஆன்டிஷிப் மிசைல்ஸில் மிகப்பெரிய லெவலில் சைனா இன்றைக்கி இன்வால்வ் ஆகியிருக்காங்க. மிசைல் டெக்னாலஜியில் நாம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்னு தெரியும். ஸோ சைனாவை ஒரு பொது அட்வர்சரியாக வச்சு இண்டோ பசிபிக் ரீஜனில் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டமைப்பை உருவாக்கணும் இராணுவ ரீதியாக. இதை வந்து செக்யூரிட்டி அலையன்ஸ்னு சொல்லி அவங்க நேம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விசிட்டு, ஒரு கிளியர் கட்டான ஸ்ட்ராட்டஜிக்காக சில முடிவுகளை வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ சில பேர் என்ன அப்சர்வ் நல்லா கவனித்து பாருங்கள், பாகிஸ்தானையும் சைனா வந்து கூப்பிட்ருக்காங்க, சரி ஜப்பான் வந்து கூப்பிட்ருக்காங்க, நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் கழிச்சு பாகிஸ்தான். இது வந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை அவங்க பண்ணல. நம்மளோட எதிரி நாடுகிட்ட இன்னொரு நாடு பேசுகிறாங்க, நம்மளோட நட்பு நாடு பேசுகிறாங்கன்னா நமக்கு எதிராக நம்ம வந்து பொருள்படக்கூடாது. என்னன்னா ஜப்பான் இன்னைக்கு இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா, கணிசமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இலங்கையில் இன்றைக்கி சைனா அது இருக்குது, அடுத்தது இந்தியா, அடுத்தது ஜப்பான். ஸோ ஒரு நாடு சைனாவுடைய அந்த வலைக்குள்ளே முழுவதும் வீழாமல் இருக்கணும் அப்படின்ற போது ஜப்பான் அங்கே தேவைப்படுது. இதே தான் பாகிஸ்தானுக்கும். சைனா கிட்ட ஒரேடியாக பாகிஸ்தான் போயிட்டாங்க, இல்லை அமெரிக்கா அடிமையாக மாறிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். ஸோ ஜப்பனீஸோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கேயுமே தேவைப்படுது. அந்த டிப்ளமசி தான் அவங்க எடுத்து முன்னாடி போகிறாங்க. அடுத்தடுத்த கட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப்பாக மாறும் அப்படின்றதுல எந்த டிஃப்ரென்ஸ் ஓப்பன் இருக்குது. சைனா விசிட்டில் SCO சம்மிட்டில் என்ன நடக்குது அப்படின்றத இன்னொரு டீட்டெயில் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.